வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்மர் டேஸ், ஒரு லீவ் டேஸ்ல நம்மளாம் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது தூரமா போயிட்டு ஒரு டிராவல் பண்ணிட்டு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இடத்துக்கு போயிட்டு வருவோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் நல்லா குளிச்சுட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலம் போவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற ஒர்க் ப்ரெஷரை தாங்க முடியாம எங்கேயாவது வேக்கன் மாதிரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சுற்றுலாலாம் போயிட்டு திரும்பி வருவாங்க. சுற்றுலா போயிட்டு திரும்பி வந்த உடனே கையில இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சு போயிடும். இதனால என்ன ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த மன உளைச்சலை விட இப்ப மன உளைச்சலுக்கு அதிகமா ஆளாயிருவாங்க. அந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான சுற்றுலா தலங்கள்லாம் இருக்கு. இந்தியா, வெளிநாடுகள்லாம் போயிட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு இடம் தான் ஜப்பான்ல இருக்கு. அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, hokkaido beach அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பீச். நார்மலா இங்கேயும் தான் நிறைய பீச்சுகள் இருக்கு, மெரினா பீச் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ இந்த பீச்சை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா ஒரு பீச் அப்படின்னா மணல் இருக்கும், அதுக்கப்புறம் கடல் இருக்கும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூட என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உப்பெல்லாம் இருக்கும், உப்பளங்கள் இருக்கும். அதாவது கடல் கரையிலேயே வந்து பாத்தீங்கன்னா உப்பு தயாரிக்கிற இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த மணல் எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உப்பு, அது போக கடல், மணல் கடல், உப்பு கடல், இந்த மாதிரிலாம் இருக்கும். அண்டார்டிகா, இந்த கிரீன்லாந்து, இந்த மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கூட அங்க ஐஸ் கட்டி, ஃபுல்லா ஐஸ் கட்டியும் அதுக்கப்புறம் கடல் இருக்கும். அப்ப கடல் கரையே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஐஸ் கட்டியா தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கடல் கரைகள் வித்தியாசம் வித்தியாசமாக இருந்தாலும் இந்த ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த ஹொக்கைடோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீச் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இறுதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் இந்த வீக்ல மட்டும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பனி, மணல், கடல் அப்படின்னு சொல்லி இருக்கு. சாதாரணமாவே ஒரு கடல் அதோட சூரிய உதயம் அப்படின்னு பாக்குறதுக்காகவே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காத்து கிடப்பாங்க. இந்த மாதிரி நான் ஒரு டைமாவது கடல்ல இருந்து சூரியன் எப்படி உயிர் தெழுது அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிலாம் நிறைய காட்சிகளை பார்ப்பாங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கடல், சூரிய ஒளி, மணல் இதை பார்க்கறதுக்கே வந்து நிறைய பேருக்கு ஆர்வம் ஆச்சரியமா இருக்கும். இந்த சமயத்துல இப்படி ஒரு இடம், பனி இருக்கு, அது பக்கத்திலே மணல் இருக்கு, அது பக்கத்திலே கடல் இருக்கு அப்படின்னா இந்த காட்சியை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட இந்த குறிப்பிட்ட நாள்கள்ல மட்டும் உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து அந்த காட்சியை பார்க்கறதுக்காக வர்றாங்க.
நம்ம ஊர் மெரினா பீச்சில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மணல் இருக்கும், அதுக்கப்புறம் கடல். ஆனால் இந்த இடத்துல பனி இருக்கு, அதுக்கப்புறம் மணல் இருக்கு, அதுக்கப்புறம் கடல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக ஜப்பான் வரைக்கும் தான் போகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய சுற்றுலா இடங்கள்லாம் இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, இந்த இடத்துக்கு போனது இல்லையா, இந்த இடத்துக்கு போனது இல்லையா, இந்த இடத்துல பாருங்களேன் அருவி எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விதமா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க போன ஒரு சுற்றுலாத்தலம் அதை பத்தி உங்களுக்கு நடந்த அனுபவத்தை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.